ரொம்ப நன்றி அவருக்கு வந்து thanks சொல்லிட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இங்க பாருங்க, தோட்டக்கலையே தான் அவருக்கு படிச்சிருக்காரு. அந்த டிகிரி தான் முடிச்சுட்டு வந்திருக்காரு லண்டனில் போயிட்டு. பிரிச்சாச்சு, அவங்க ஃபேமிலியிலேருந்து இதை பிரித்து எடுத்தாச்சு. இப்போ உள்ளே வந்திருக்குங்க. இது யார் கண்ணையும் படல போல, நம்ம எடுப்போமா இதை? ஐயோ மக்களே, இங்கே பாருங்க, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு தோட்டம். இது வந்து பெரிய தோட்டம். ஆனால் இதில் வந்து ஒரு பர்டிகுலர் போர்ஷன் தான் இப்போ வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. உள்ளே வந்து என்னென்னா ஸ்பெஷலாக நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்க, என்ன பழம்னா ஸ்ட்ராபெரி பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். ஸ்ட்ராபெரி நான் ஒரு ரெண்டு வருஷமோ ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி போன மாதிரி எனக்கு ஞாபகம், சின்சுன்ற ஒரு லொக்கேஷனில். அது வந்து கொஞ்சம் இங்கேருந்து இன்னும் தள்ளி. இது வந்து ஜொங்லின்ற ஒரு லொக்கேஷனு. தாவியானுக்கும் ஜொங்லிக்கும் நடுவில் இருக்குது. இது வந்து நார்தன் தைவான், தைவானில் நார்த் பார்ட்டில் இருக்குது. தைப்பேலேருந்து நீங்கள் வண்டியில் வரீங்கன்னா, ஸ்கூட்டரில் வரீங்கன்னா at least one and half hours ஆகும் மினிமம், ஓகேங்களா? சரி, நான் இந்த லொக்கேஷன்லாம் உங்களுக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், ஓகேங்களா? இப்போ நம்ம உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல முட்டைகோஸ் இருக்குது. அது இல்லாமல் ஒரு சில கீரை வகைகள்லாம் இருக்குது போல். நம்ம ஆனால் நமக்கு இதெல்லாம் கேள்விப்படாத கீரையாக இருக்க மாதிரி இருக்குது. அது பூசணிக்காய் மாதிரி இருக்குது, கொடி மாதிரி பரவ விட்ருக்காங்க பாருங்கள். சரி, நம்ம உள்ளே போவோம் வாங்க. ஆனால் இந்த இடத்தாண்ட முன்னாடி எந்த போர்டுமே போடல. நம்ம கூகுள் மேப்பில் பார்த்துட்டு அப்படியே உள்ளே வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே இப்படி தான் இருக்குது. உள்ளே ஆள் நடமாட்டமே இல்லை. வெறும் ஒரு ரெண்டு கார் முன்னாடி இருந்துச்சு. அப்புறம் ஒரு ஒரே ஒரு ஸ்கூட்டர் இருந்தது. முன்னாடி எந்த போர்டுமே இல்லை, யாருக்குமே தெரியாது இந்த இடம் நினைக்கிறேன். அதே மாதிரி ரிவ்யூ வந்து ஒரு ஒன் ஹண்ட்ரடோ அந்த சம்திங் தான் ரிவ்யூ பண்ணியிருந்தாங்க. அதனால் இவங்க வந்து பெருசாக விளம்பரம்லாம் பண்ணுறது இல்லைன்னு நினைக்கிறேன். சரி, இருந்தாலும் நம்ம வந்து இந்த லொக்கேஷனை கிராஸ் பண்ணி இன்னொரு ஸ்பெஷலான ஒரு லொக்கேஷன் போகலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு அப்படியே வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அப்படியே விசிட் பண்ணிவிட்டு நல்ல பழங்கள் ஏதாவது இருந்தால் வாங்கிட்டு சாப்பிட்டு உங்களுக்கு ரிவ்யூ பண்ணலாம்னு சொல்லி வந்தாச்சு. சரி, உள்ளே போகிறதுக்கு ஏதாவது என்ட்ரன்ஸ் ஃபீஸ் இருக்கான்னு எனக்கு தெரில, கேட்டு பார்ப்போம். Yeah, how many type of strawberries you have in this
You can
We have a seven variety, seven variety, and from all of variety is Japan.
place? Ah, seven variety from Japan.
Yeah, we we Japanese strawberries mm, more uh, um, uh,
Ah
delicious.
sweeter, sweeter than other vari- other countries variety.
ah sweeter. Ah, okay okay.
Yeah,
Alright.
So all the variety the same price you sell?
same price. Yeah, same price.
Oh, same price.
Oh, oh, it's much easier for me to to yeah.
Seven variety the same price. <laughs> Calculate. Okay, or else you have to count which one, which one, which one.
Yeah, otherwise I will separate two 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 waste time, waste customer time.
<laughs> Okay. Ah, okay, okay.
Same price as uh, Japan price. Japan price also per kg five sixty N T D per kg in Japan. How much they sell? Also five sixty N T D.
Or all all the, the same, yeah, five
The same.
Ah,
hundred sixty, yeah, five hundred sixty.
If uh, we buy in Japan, if we go to Japan, more
It's very expensive, more
in Japan it's
expensive.
it's more uh, more expensive.
expensive. Ah,
Buy in
Uh,
okay.
Taiwan more cheaper.
local is cheaper, and you go to the supermarket buy Japanese variety is really really expensive and uh,
Ah, mm. Yeah, yeah.
Very high.
have pesticide inside. We are organic strawberry, much cheaper.
Ah, okay. Can you show the most expensive or very special variety? It's very unique. It's not available everywhere. Among seven, which one is the topmost?
Top most, uh, but but you, you see the, the someone is very picking.
Yeah, can you show us? Yeah. This is the most expensive.
So very We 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 winter is good.
Ah, okay.
Uh, Winter season strawberry for strawberry, but summer season we grow cantaloupe.
Mm-hmm. Yeah. Ah, okay.
Cantaloupe.
Cantaloupe. Ah, so we can, it will hang.
Yeah, the net will yeah hang hang only one plant for one cantaloupe.
Ah, okay. How much does it cost? Uh, one kilogram, how much?
Uh, one k, uh, six hundred six hundred kilogram for one hundred sixty.
Oh, one sixty.
One hundred sixty.
Ah, six hundred gram. Okay.
Organic. All, all those organic.
Oh, okay.
We have organic certificate.
Aha. Okay.
So it's okay.
Okay.
Safety, safety. I think you can just visit around because you must, uh, you have to thinking is satisfy the size or the color you are agree to want to pick.
So, mm, mm-hmm. Mm-hmm.
Want to pick.
Yeah, yeah, yeah.
If you don't want, it's okay. We don't.
<laughs> Force us to buy.
Yeah, yeah.
Yeah, yeah.
We don't trust you.
<laughs>
You, you must pick. No, no, it's okay. It's okay. Just free, free, free.
Okay. Yeah, yeah, yeah. We understand.
Yeah, just visit around. It's okay.
Okay. Okay. Nice to meet you. Uh, may I know your name, please?
Nice to meet you. My name is Wade. Wade.
Wait.
W A D E. Wade. Wade. W A D E.
Okay, Wade. W A D E.
A A D E. Yeah, yeah, yeah.
Ah, okay, okay, okay.
Wade.
Logan, myself Logan.
Logan, Logan.
Okay, okay.
Okay.
Nice meeting you.
Nice.
Okay, I'll go around.
So you are for study or strawberry or working?
Yeah, yeah. I'm working here. Yeah, yeah.
Oh, you are manager.
<laughs> மக்களே, இங்கே பாருங்க, நம்ம அவர்கிட்ட பேச்சு கொடுத்தோம்.
And
அவர் வந்து யூகேல போயிட்டு படிச்சுட்டு வந்திருக்காரு. ஹார்டிகல்ச்சர், இதுக்காகவே தோட்டக்கலையே தான் அவருக்கு படிச்சிருக்காரு. அந்த டிகிரி தான் முடிச்சுட்டு வந்திருக்காரு லண்டனில் போயிட்டு. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்துட்டு இவங்க வீட்டில் இருக்க நிலத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க பாரம்பரியமாக அக்ரிகல்ச்சர் தான், விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஸ்ட்ராபெரிலாம் பண்ணுறது கிடையாது. ஆனால் இவர் வந்து இதில் தான் வந்து அவரோட ப்ராஜெக்டே பண்ணாராம். அதனால் வந்து அவருக்கு அதுலேருந்து இன்ட்ரெஸ்ட்டு, சரி அதனால் இவர் ஆரம்பிக்கலாம்னு சொல்லி இதில் இன்வெஸ்ட் பண்ணி இப்போ வந்து ஒரு போர்ஷனை மட்டும் இவர் எடுத்து இதை பண்ணிக்கிட்டு இருக்காருன்றாரு. ஒரு கேஜி வந்து ஃபைவ் சிக்ஸ்டி, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். ஃபைவ் சிக்ஸ்டி என்டிடின்றது நம்ம ஊரில் எவ்வளோ வரும்ன்றது நான் சைடில் போடுறேன் பாருங்கள், ஓகேங்களா? அது அது வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் தான். பட் இருந்தாலும் வந்து இது வந்து ஆர்கானிக்ன்றாரு, எந்த விட பெஸ்ட்டு அடிக்கலன்றாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ஃபார்ம்லாம் போயிருக்கோம். அங்கெல்லாம் வந்து நம்ம வந்து வெறும் த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டிக்கெலாம் வாங்கியிருக்கோம். அதை விட இது டபுள் டபுள் the price தான். பட் ஆனால் டேஸ்ட் எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நமக்கு தெரியல, சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். நம்ம வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் விசிட் பண்ணால் கூட போதும், நீங்கள் வந்து வாங்கணுன்ற கட்டாயமே இல்லை, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எடுங்க, இல்லைனா வேணான்னா விட்டுருங்கன்றாரு. அதே மாதிரி சைஸ் வந்து நம்ம அங்கே பார்த்தலாம் ரொம்ப ரொம்ப பெருசு பெருசாக இருந்தது. இங்கே வந்து அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா வந்து அவங்க அந்த அளவுக்கு கெமிக்கல்ஸ் போடுறாங்கன்றாரு அவர். இது வந்து நேச்சுரல்ன்றாரு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக நம்மளால் பார்க்க முடியல. இங்கே பாருங்கள், இப்போ வரைக்கும் நான் பார்த்ததுலேயே இதுதான் எனக்கு கொஞ்சம் பெருசாக தெரியுது. நிறைய இருந்திருக்கு போல், எல்லாமே கலெக்ட் பண்ணிட்டாங்கன்றாரு. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நம்மள மாரி ஆட்கள் வந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து கலெக்ட் பண்ணிட்டு போயிட்டாங்கன்றாரு. இதுக்கப்புறம் தான் வந்து ஈல்டு நிறைய வரும்ன்றாரு. அடுத்த மாதம்லாம் இன்னும் நிறைய வரும்ன்றாரு. ஆனால் அடுத்த மாதம் நம்மளால் வர முடியுமான்னு தெரியல. இங்கே பாருங்கள், மேலெல்லாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி கயிறு மாதிரி கட்டியிருக்காங்க பாருங்க. இது வந்து கிர்னி பழம்.
அதை வந்து கொடி மாரி பற விட்டு அதை வந்து வளர்க்குறாராம். அது வந்து எந்த ஜூனில் ஜூன்லேருந்து ஒரு ஆகஸ்ட் வரைக்கும் ஒரு மூணு மாதத்துக்கு வந்து நல்லா விளைச்சல் வரும். அதுக்கு வந்து நிறைய பேர் வந்து வருவாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அது வந்து எவ்வளோ விலைக்கு விற்பீங்கன்னு கேட்டால் ஒன் சிக்ஸ்டிக்குன்னாரு. ஒன் சிக்ஸ்டி அதுவும் கொஞ்சம் எனக்கு எக்ஸ்பென்சிவாக தான் தோணுது. ஓகே சரி, இங்கே பாருங்க, அழகழகாக இருக்குது ஒன்று ஒன்றும் பார்க்குறதுக்கு சூப்பர் சூப்பராக பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் பாருங்க, இன்னும் வெள்ளையாகவே இருக்குது. நல்லா ரிலாக்ஸ்டான ஒரு லைஃப் ஸ்டைலுங்க. அவர் வந்து சூப்பராக வாழ்கிறாரு என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து சிட்டியில் நம்ம வாழ்கிற லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப ஹெக்டிக்காக ஒரு டார்கெட்டை நோக்கியே ஓடிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. இவங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு விளைச்சல் வருதோ வரலையோ அவங்களோட நலம் அவங்க வந்து அப்படியே பார்த்துக்கிட்டு அப்படியே ஜாலியாக இவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. எனக்கே இப்போ பாருங்களேன், ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் மேக்ஸிமம் இங்கே இருந்தாலுமே நம்ம மனநிலையே அப்படியே மாறுற மாதிரி இருக்குது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இந்த இடம் வந்தது எனக்கு. ஏன்னா நம்ம வந்து ஒரு சில ஃபார்ம்லாம் போயிருக்கோம், அது வந்து எப்படின்னா ரொம்ப கமர்ஷியலைஸ் பண்ணி ரொம்ப விளம்பரம்லாம் படுத்தி அது ரொம்ப பிரம்மாண்டமாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு ரொம்ப சின்னதாக ஒரு நார்மலாக இருக்க நம்ம வீட்டில் வளர்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் தான் எனக்கு இங்கே கிடைக்குது. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு மக்களும் இங்கே அவ்வளோ இல்லை. நம்ம வரும்போது ஒரே ஒரு ஃபேமிலி தான் வந்திருந்தாங்க, ரெண்டு குழந்தைங்க ஒரு அம்மா தான் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம தான் இங்கே இருக்கோம். அதனால பார்த்துக்குங்க, இது வந்து அவ்வளோ பிரபலமான ஒரு ஃபார்ம்லாம் கிடையாது. பட் இருந்தாலும் ரொம்ப ரிலாக்ஸ்டாக பீஸ்ஃபுல்லாக நல்லா இருக்குது, ஃபீலிங் நல்லா இருக்குது. அதை வந்து உங்களுக்கு நான் சொல்லியே ஆகணும், ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரி ஏதாவது பண்ணோம்னா நமக்கும் கொஞ்சம் வந்து ஃப்யூச்சரில் நம்ம கொஞ்சம் அந்த ரிட்டையர்ட் ஸ்டேஜுக்கெலாம் போகிற மாதிரி இருக்கும்னா இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ஒன்று ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே உட்காந்தோம்னா நம்ம சொந்த நிலத்துல செம்மையாக இருக்கும்ல. சூப்பர். சரி, நான் பேசிகிட்டே வந்துட்டேன். நான் கலெக்ஷன் பண்ணணும். எது அவர் சொன்னார், நல்லா பழுத்ததாக பார்த்து எடுங்கன்றாரு. நல்லா கலர்ஃபுல்லாக உங்களுக்கு நல்லா சாட்டிஸ்ஃபைங்காக இருக்க மாதிரி இருந்தால் எடுங்கன்னாரு. அது மாதிரி தான் பார்த்துக்கிட்டே வரோம். நான் பார்த்ததுல அந்த ரோலை ஒரு ஒன்றோ ரெண்டோ தான் நான் அப்படி பார்க்க முடிஞ்சுது. எதிர்க்க இருக்குது பாருங்க, நல்லா பெல்லு மாதிரி இருக்குது பாருங்க, அழகாக பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. அந்த ரெண்டும் அருமையாக இருக்குது. சரி ஓகே, நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் நல்ல ஒன்று பெருசாக நல்லா பழமாக பார்த்தேன்னா கண்டிப்பாக அதை நான் உங்களுக்கு காட்டிட்டு அதை கட் பண்ணுறேன். ஓகே சரி பார்ப்போம். எப்படி இருக்கு பாருங்க, ஏதோ மலைக்கு நடுவில் இருக்க மாதிரி ஒரே ஒரு ஸ்ட்ராபெரி அது உள்ள ஹைட் ஆயிருக்குங்க. அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ ஆர்டிஃபிஷியலாக இருக்க மாதிரி இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த மண்ணில் வந்து சின்ன சின்னதாக நிறைய செடி மாதிரி வந்திருக்கு, அதில் வந்து உள்ளே வந்திருக்குங்க. இது யார் கண்ணையும் படல போல, நம்ம எடுப்போமா அதை? ஐயோ ஆ ஆ மண்ணு கொஞ்சம் இருக்கு, இன்னும் நல்லா பெருசாக ஆகணும்னு நினைக்கிறேன். சரி விடுவோம், நல்லா இருக்கு. ஆனால் பார்க்க அழகா இருக்கு. உள்ள நம்ம வந்து இது எடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராபெரி இதுதான் கட் பண்ண போகிறேன். இங்கே பாருங்க, கட்டிங்க போடுவோமா? ஓவா, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பிரிச்சாச்சு, அவங்க ஃபேமிலியிலேருந்து இதை பிரித்து எடுத்தாச்சு. இப்போ சாப்பிடுவோம், பே பண்ணிட்டு சாப்பிடுவோம். வெயிட் போடணும். ம் ஓகேங்களா? ஓகே போங்க பாருங்களா, இது நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. இது ஒரு கட்டிங்கு. ஆ பூ பாருங்க, இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து இதோ இந்த மாதிரி கலர்ல இருக்குது, ஒயிட் கலர்ல. இது வந்து அப்படியே கொஞ்சம் பெருசாக கலர் கொஞ்சம் மாறும் போல, பிங்க் கலர்ல இருக்குது. ம் நல்லா இருக்கு அழகா. ம் இங்க பாருங்க, இங்க இருக்குதா உள்ள ஒருத்தரை ஒருத்தரை பிடிச்சிட்டேன். இவரும் அழகா இருக்காரு, சின்னதா இருக்காரு. அப்படிதான் கட்டிங்க போட்ட பொண்ண எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. கமர்ஷியல்லாம் காட்டுவாங்கல்ல ஆட்லலாம், அந்த மாதிரி இருக்குது, வேற மாதிரி இருக்குது, செம்மையா இருக்குது. கலரை பாருங்க, சும்மா ஷைனிங்கா அவ்வளோ சூப்பரா இருக்குது, பல பலன்னு. ம் தங்க மாட்டம் தக தகன்னு மின்றாப்புல.
This one is this insect will eat other insects.
oh Oh
We use biological control，生物防治。
ம்
我们用虫吃虫的概念。
嗯，哦，懂懂，有听过，有听过，好棒。
对对对对对对。
ஓ ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட காட்டு போனார் பார்த்தீங்களா, அது வந்து இந்த ஒரு இது வந்து இன்னொரு பூச்செல்லாம் வந்து சாப்பிட்ருமா, அதனால வந்து அது வந்து கண்ட்ரோல் பண்ணிடும்ன்றாரு. பூச்செல்லாம் நிறையா அரிக்காம இருக்கிறதுக்கு அந்த மாதிரி ஒரு பூச்சி அது வந்து ப்ரொடெக்ட் பண்ணிடுன்றாரு. அதுதான் காட்டிட்டு போனார் நம்ம கிட்ட. இங்கே பாருங்க, ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது, கொஞ்சம் பெரிய சைஸ்லலாம் நல்லா இருக்கும்ன்றாங்க. நான் முன்னாடி சாப்பிட்ட இடத்துல அப்படிதான் சொன்னாங்க, பெரிய சைஸாக எடுத்தீங்கன்னா நல்லா இருக்குன்றாங்க. இதை பாருங்க, இது கொஞ்சம் அதை விட பெரிய சைஸு, இதை விட பெருசாக ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, செம்மையா இருக்குது. கலரை பாருங்க, வா லிப்ஸ்டிக் மாதிரி இருக்குது, அவ்வளோ சூப்பராக பயங்கர ரெட்டாக இருக்குது. கட்டிங்க போட்டாச்சு, அழகா இருக்குல்ல, டிசைன் டிசைனாக இருக்குது, ஒரு டிசைன் செம்மையா இருக்கு. இங்க பாருங்க, முரட்டுத்தனமா இருக்குது, அழகா இருக்கு. இங்க பாருங்க, இது வந்து இன்னும் நல்லா இதை கம்பேர் பண்ணும்போது நம்ம எடுத்ததை விட இது கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. வெயிட் பண்ணுவோம், வேற வேற ஏதாவது பார்ப்போம். இதோ இங்கே இருக்குது, அடியில் இருக்குது, ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இதுவும் கலர் வந்து ரொம்ப இதுவாக இல்லை. நான் பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் உங்களுக்கு நீ ஃபுல்லாக. ஆ இது பெருசா இருக்கு, ஆனால் கலர் கொஞ்சம் டல்லா இருக்குது. ம் அடுத்து இந்த ரெண்டு ரூபா தான் பாக்கி. ஒரு அலசு அலசியாச்சு மொத்தமா. என்னடா இது, இது பாருங்க, முழுசாவே வெள்ளையா இருக்குது, பெருசாயிடுச்சு. ஆனா கலர் மட்டும் மாற மாட்டேங்குது, அப்படியே இருக்குது. ம்.
அதுதான் இதுக்கப்புறம் வரவங்களுக்குலாம் வந்து இன்னைக்கு கிடைக்குமான்னு தெரியல. இன்னைக்கும் நாளைக்கும் வந்து வீக்கெண்டு ஹாலிடேக்கு நிறைய பசங்க வருங்க. வந்துச்சுங்கன்னா அதுங்க வந்து ஏமாற்றம் அடைஞ்சிருவாங்க. ஆ சரி, நம்ம எடுத்தது வந்து இப்போதைக்கு நாலு தான் எடுத்திருக்கோம். பாருங்க, இவ்வளோ தான் இருக்குது நம்ம கையில இப்போதைக்கு. இன்னும் ஒரு ரெண்டு எடுத்தோம்னா முடிச்சுக்கலாம். பார்ப்போம், இன்னும் ரெண்டே ரெண்டு. ஆ இது சூப்பராக இருக்கு பாருங்க. சைஸ் இருக்கிறதுலே இதுதான் கொஞ்சம் நல்லா இருக்கு. ஷேப்பும் அழகா இருக்கு, சைஸும் நல்லா இருக்கு. பட் ஆனால் முழுசா பழுக்கல. இவன் நல்லா இருக்கான். இவனும் பெரிய சைஸ் தான். இவனும் பெரிய சைஸு. இதோ உள்ள ஒருத்தன் பாருங்க, இங்க பாருங்க. ஓ அழகா இருக்குல்ல, சூப்பரா இருக்கு பார்க்கறதுக்கு.
然后对对啊，到三四月果冻
இங்க பாருங்க, நம்ம வாங்கியாச்சு. இங்க பாருங்க, ஓனர் என்ன சொல்லிட்டாருன்னா, நம்ம நாலு தான் எடுத்தோம். ஏன்னா மற்ற இதெல்லாம் ரொம்ப பழுக்கல, அவருக்கும் ஃபீல் ஆச்சு, என்னடா இது, சே என்னாலையும் பழம் கொடுக்க முடியலன்ற மாதிரி. அதனால இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஃப்ரீயாகவே சாப்பிடுங்கன்ட்டாரு. ட்ரை பண்ணுங்க, என்ன இருக்கு நாலு தானேன்னு. ரொம்ப நன்றி அவருக்கு வந்து thanks சொல்லிட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க. ஓகே, சாப்பிடுவோமா? First bite. ஆ வாசனை கம கமன் இருக்கு. ம் வா, சின்னதாக இருந்தாலும் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
这个很红，看里面。
ம் புளிக்கவும் செய்யுது, இனிப்பாகவும் இருக்குது, செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு.
我说这个很红，
ம் அட்டகாசமாக இருக்கு. ம் ம் நல்லா இருக்கு.
是甜的吗？我不知道。
இனிப்பாகவும் இருக்குது, புளிப்பாகவும் இருக்குது.
这是红眼，是小红小红，风 箱马的哦，台天马，哇，这样看一眼就知道，好强哦。
ஸ்வீட் அண்ட் லைட்டாக சவர் டேஸ்ட்டும் இருக்குது. ம் ம் அருமை, வேற லெவலு.
然后那个可以，对，那个可以 draw draw away for nature。
ம் okay
Drop away from nature，
对。
okay, இப்படியே வெளில போட்டுருங்கன்னாரு. சரி, அடுத்து இன்னொரு பைட்டு. இங்க பாருங்க.
因为还在录，
ம் இங்க பாருங்க,
谢谢。
கழுவெல்லாம் இல்லை, அப்படியே சாப்பிட்றேன். ம் வா, அவ்வளோ ரிச்சாக இருக்குங்க. வேற லெவலில் இருக்கு டேஸ்ட்டு. பெருசாக இருந்தாலும் செம்ம இனிப்பாக இருக்கு, நல்லா இருக்கு. ம் நம்ம ஸ்ட்ராபெரி மில்க்லாம் சாப்பிட்றோம் பாருங்க, அதெல்லாம் தூக்கி சாப்பிடுது. இந்த ஒரே ஒரு பழம், ஒரு பழம் சாப்பிட்டீங்கன்னா ஒரு ஸ்ட்ராபெரி மில்க் குடிச்சதை விட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. அந்த அளவுக்கு நல்லா இருக்கு, தரமாக இருக்குது. ம் வரீங்கன்னா கட்டாயம் இந்த இடத்த வந்து விசிட் பண்ணுங்க. ஆர்கானிக்காக சூப்பராக பண்ணுறாங்க. ப்ரைஸ் நல்லா ஹையாக இருந்தாலுமே ஒரு ரெண்டு பழம் மூணு பழம் சாப்பிட்டீங்கனாலுமே அந்த திருப்தி கிடைக்கும். குழந்தைங்கள்லாம் கட்டாயம் என்ஜாய் பண்ணுவாங்க. குழந்தைங்களாம் வந்து கையில் சிசரோட அவங்க வந்து கட் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது வந்து அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் வரீங்கன்னா அதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். ஓகே, சரி, நம்ம அண்ணாத்த ரொம்ப நல்லவராக இருக்கார். வந்து அவருக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டை கொடுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக், சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுருங்க. அடுத்த வீடியோவில் தொடர்ந்து சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். முடிச்சுப்போம். Bye bye.